ஏரியாவில் புதுசாக இருந்தா பார்ப்பாங்க தான்.
சரி சரி, நான் எனக்கு லைட்டா ஒண்ணுக்கு இருக்கிற மாதிரி வருது நைனா.
ஏ இது என்ன இது? இது என்ன வேலை இது?
என்னண்ணா என்னாச்சு?
ஆ என்ன இது மூத்திரம் பேரங்க?
என்னாச்சு?
இது என்ன மூத்திரம் பேர இடம் அது?
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
இல்ல இரு நைனா, இரு.
என்ன மூத்திரம் பேரா?
ஆ
என்னப்பா நீ பேசினுக்கிறதுல ரொம்ப ஏழை கூடமா பேசு.
சரி நைனா.
என்ன இது? என்ன வேலை இது?
இல்ல நைனா, நீ உன்னி
என்ன வேலை இது? என்ன வேலை இது? என்ன என்ன வேலை? என்ன வேலை இது? இது தடுக்கிறதா?
எங்க அடிச்சான்? எங்க அடிச்சான்?
ஏய் என் மேல இருக்கு பாரு.
எங்க அடிச்சான்?
ஏய்
நைனா என்னண்ணா?
யார் மேல அடிக்க? நீ எப்படியாப்பட்ட ஆளா வந்து எடுத்தான்.
என்ன நைனா?
நான் யார் தெரியுமா?
எப்பப்பப்பப்பப்பா வெயிலா வெயிலு நைனா, சூப்பரா அருமையா குளிக்கிற. குடி, தண்ணி குடிக்கலாமா?
குடி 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 குடி.
ஆ குடிக்கலாமா? ஆ குடி, குளிச்சுடா. சோப்பு நேரம் மேல பட்டிருப்பது. நம்ம ஊர் என்ன ஊரு?
நம்ம ஊர் திரும்பிஸ்புரம்.
திருமண்டீஸ்வரமா?
ஆ
வெயிலு சரியான வெயிலு,
இந்த ஊர்ல தான் அப்படி அநியாய வெயிலு.
ஒண்ணு தாங்க முடியல நீனா.
அப்ப குடி, தண்ணி குடி.
வெயில் இப்படி வந்த மாதிரியா அப்படியே தண்ணி தாக்கம் எடுத்துச்சு.
ஆ ஆ
அதான் மோட்டர் அடிச்சு ஜம்முன்னு குளிச்சுன்னு இருக்கிறேன் நைனா.
ஆ குளி குளிதான்.
எப்ப ஆசையா இருக்குது.
குளி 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 குளி.
நான் கூட எங்க வீட்டுல இந்த மாதிரி தான் எருமாட்டை குளிப்பாட்டுவான்.
ஆ ஆ
எரும மாடா? ஏய் என்ன மாடு கிடுன்னு இருக்க?
அப்படியா?
ஆமா.
என்ன எருமாடா நினைச்சியா?
ஐயோ அந்த மாதிரி சொல்ல, நீ காளை மாடு, காளை மாடு.
அதுக்கு சொல்றது நீ சொல்றதுக்கு எதுக்கு?
ஆஹ் கோச்சுக்காதனா நீ காங்கேயம் சிங்கம்.
அதுக்கெல்லாம் சொல்ல. ம்
மீச பார்த்தா சும்மா பத்து ஊர் பொண்ணு மயங்கும் போல இது. எப்பா பெரிய ஆள் வேட்டு கை தானே நீ ஊர் ஏரியால
ஆமா ஆமா, வாங்கிற மாட்டாளு.
சரியான ஆளாதான் இருப்ப போலுது.
வெட்டி போடு வெட்டி வெட்டி போடு வெட்டி.
ஆ
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
கண்ணு நின்றுச்சு.
என்ன இன்னும் போச்சு? இப்போ மெயினா பாய் போச்சு.
நான் ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்துருமா?
இது ஆட்டோமேட்டிக்கா வருமே.
மீச வேற நீ வேற அடிக்கடி இப்படி இப்படி பண்ற, அருமையா இருக்குது.
இது வச்சா தானே பத்து பேர் பயப்படுறா, நாலு பஞ்சாயத்து வருது, செலவு காசு கிடைக்குது.
என்ன எல்லாம் நம்மளே குறுகுறுன்னு பாக்குறாங்க.
ஆமா, குருகுருன்னு பாக்குறாங்கன்னா புதுசாக்குறான்னு பாக்குறாங்க.
ஆ ஆ
ஏரியாவில் புதுசா இருந்தா பார்ப்பாங்க தான்.
சரி சரி, நான் எனக்கு லைட்டா ஒண்ணுக்கு இருக்கிற மாதிரி வருது நைனா.
ஏ இது என்ன இது? இது என்ன வேலை இது?
என்னண்ணா என்னாச்சு?
ஆ என்ன இது மூத்திரம் பேரங்க?
என்னாச்சு?
இது என்ன மூத்திரம் பேர இடம் அது?
ஐயோ முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
இல்ல இரு நைனா, இரு.
என்ன மூத்திரம் பேரா?
தெரியாம பேஞ்சிட்டேன் நைனா. கொஞ்சம் பேச்சு வாக்கல எனக்கு வந்த சுகர் எனக்கு அப்படியே வர்றது தெரியாது.
ஏன் மூத்திரம் பேரா? ரொம்ப முசு முசுட்டியா?
சரி நீ குளி. எப்பா தெரியாம இப்ப என்ன ஆச்சு? என்ன அப்பா ஆ பேசுன எப்பா?
என்ன
இது இது வயல இதெல்லாம் வைக்காது, இதெல்லாம் முள்ளு. இப்ப இரு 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 என்ன இப்ப
என்ன இது? இது என்ன வேலை இது?
தெரியாம ஒரு சும்மா சும்மா அர்ஜென்ட் அடிச்சுட்டு அடிச்சு விட்டான்.
என்ன தெரியாம பண்றது? இது என்ன தெரியாம பண்றது? என்ன அர்ஜென்ட் அடிச்சு விட்டேன்? பத்து பேர் சாப்பிட்ற இடம் நீ வந்து என்ன தெரியாத அடிச்சுன்ற என்ன அர்த்தம் இது?
விடு, இப்ப பப்ளிக் பண்ணாத, அசிங்க பத்தாத.
என்ன அசிங்கப்படுத்து? இது அசிங்கப்படுத்துனா
இரு, அசிங்க பத்தாத. என்ன நைனா குளிக்க வேணா குளி. என்ன இப்ப
ஆ நான் நல்ல மனசு சொல்லி வெட்டி போடுவேன் வெட்டிய,
என்ன வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்றா.
வெட்டி போடுவேன் வெட்டிய.
என்ன நடந்து போச்சு இப்ப? என்ன வெட்டிடுவேன் குத்திடுவேன். ஏ பாப்பா அதெல்லாம் தொடாத நைனா, நீ போய் குளி. என்ன இப்ப அர்ஜென்ட் ஏதோ வந்துச்சு போயிட்டேன்.
என்ன என்னப்பா என்ன அர்ஜென்ட் இது? என்ன அர்ஜென்ட் இடம் அது? போயிடு, இல்லைன்னா நான் வந்து அடிச்சு கொண்டு போய்
வந்துருச்சா? வந்துருச்சு நைனா, வந்துருச்சு நைனா. குளியா குளியா குளியா
ம்
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா.
குளி நைனா. என்ன இப்ப நம்ம மாறின்னு என்ன போயிட்டு போறோம்?
ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ தவறான செயல் இது.
என்ன இது? இது என்ன தெரியுமா? நீ செஞ்சது ரொம்ப தவறான வார்த்தை.
வெளில சொல்றது என்ன? ஐயோ எனக்கு பார்க்கலன்னு நினைச்சிட்டேன். பாக்க
என்னன்னா கையை பிடிச்சின்னா ஒன்று அழிச்சு ஓய்ச்சி கட்டுற ஓய்ச்சி ஆறுட்டு பேசுற நீ.
சரி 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 போ போ நைனா.
ஏன் மோட்டரில் வந்து நாங்கள் பண்ணுற நீ என்ன காட்டுறீங்க? என்ன நினச்சிக்கிறீங்க?
ஒன்னும் நினைக்கல, நான் யாரையும் நினைக்கல.
ஆ யார் என்ன குளிக்கிறது?
போய் குள் நைனா.
எனக்கு குளிக்க தெரியா?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ?
நீ வந்தியா?
ஆ என்ன பண்ணிட்டான்?
ஆ உடனே போ.
என்ன பண்ணிட்டா?
என்ன பண்ற? என்ன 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 பண்ற?
உன் வீட்டு புள்ள தவறு செஞ்சா மன்னிக்க மாட்டியா?
உன் வீட்டு பிள்ளை என் வீட்டு பிள்ளை பேச ஏய் என் வீட்டு பிள்ளை உன் வீட்டு பிள்ளை பேசக்கூடாது.
உன் வீட்டு புள்ள என் வீட்டு புள்ள கிடையாது. உன் வீட்டு வேற என் வீட்டு வேற இல்ல.
அந்த மாதிரி வேலை எல்லாம் கிடையாது.
ஆ
இது என்ன? இது என்னுடைய வேலை. இது இது யாருடைய வேலை?
என் வேலை இல்லை இது.
என்னுடைய கொள்ளை.
அதுக்கு
அதுக்காக வந்து நீ எல்லாம் பிரயோசிக்கலாமா?
சரி குளி நைனா.
பத்து பேரை வந்து புழக்க தோட்டத்துல வந்து ஏதாவது பேசினா ஓட்டு போட்டு ஞாபகம் வச்சுக்க.
சரி பாத்ரூம் போயிட்டு வந்து கால் கழுவுறாங்களே அப்பெல்லாம் என்ன பண்ணுவ? சரி போனேனா. வயித்த கலக்குது வேற,
பாவத்தை கலக்கு இங்க கலக்குதா? இங்க வளர்க்குதா கலக்குதா?
வயித்த கலக்கல நைனா, போனேனா.
என்ன அடிச்சு கொண்டு போட்டு கொண்டு வெட்டி போட வெட்டி கொள்ள பக்கம் நான் வாங்கி வைக்கிறேன்.
சரி சரி போனேன். சரி சரி இங்க ஆனா கொல்லை பக்கம் போயிட்டு.
வாயை நீ சாப்பிட்டு போகலாம், போய் வெளியே போய் பேண்ட் போகலாம்.
சரி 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 நைனா குளி நைனா.
நான் வந்து ரொம்ப மோசமான ஆள்.
ஐயோ ஐயோ மீச மாமா, ஏன் மாமா இப்படி பண்ற? குளி மாமா.
என்னை வந்து இங்க வந்து தாமதம் பண்ற வேலை இருக்கக்கூடாது.
சரி ஓகே.
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன்.
பாத்ரூம் அது எங்க கழுவுவாங்க அது? சரி சரி குளி நைனா.
ஆத்திரம் எங்கதான் கழுவணுமா?
என்னப்பா? ஆ
என்னப்பா என்னப்பா நீ பேசிக்கிறதுல ரொம்ப ஏழை கூடமா பேசு.
சரி நைனா.
என்ன இது? என்ன வேலை இது?
இல்ல நைனா நீ உனி
என்ன வேலை இது? என்ன வேலை இது? என்ன என்ன வேலை? என்ன வேலை இது? என்ன வேலை இது? பட்டு என்ன பத்து பேர் சாப்பிட்ற இடம் தானே இது?
ஐயோ சரி நைனா கோச்சுக்காத. சும்மா நான் என்ன பண்ணேன்னு நினைச்சுன்னு இருக்கிறேன். அடிக்காத நீ வேற.
என்ன வேலை இது? இங்க என்ன கூட்டம் அடிக்கிறா?
என்ன விட்டு அடிக்கிறாங்க? என்ன விட்டு அடிக்கிறாங்க?
என்ன மூட்டை அடிக்கிறா?
யாரு நீ பாத்தியா?
என்ன யாரு நீதான்?
நீ பாத்தியா?
நான் பார்த்தேன் பார்த்தா மூட்டை
நீ அகல முதல ஏத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்ற உனக்கு யாருக்கு இருக்கிற?
இங்க கறி பேசுறதுக்கு இங்க ஆளு கிடையாது.
நீ கதி உலகம் கிடையாது.
யாருக்கு பேசுற?
ஏ எதத்தாலும் எதத்தாலும் ஏன்பான் ஏன்பான் இயற்கை
என்னடா இது பழமொழி?
இது பழமொழியே இல்லைங்க.
இயற்கை யாராலையும் அடக்க முடியாது.
யாருக்கிட்ட?
யாருக்கிட்ட?
என் இடத்துல வந்து இந்த மாதிரி செஞ்சா நியாயமா?
அப்ப எவ்வளவு தோல் நான் வாங்குறேன். ஒண்ணுக்கு அடிக்கிச்சு விடுறதுக்கு என்ன என்னப்பா?
என்ன
என்ன உன் பேர புள்ளைய இருந்தா நீ சும்மா விடுவியா?
இது? நான் மைதானமா?
நீ விட அடிக்கல யாரு?
இது மைதானமா?
நீ விடல நினைக்கிறியா?
யாரு?
உடல நினைக்கிறியா?
நான் எதை ஊரு? அது வந்து மரம் துறவி.
மரத்துல உக்காந்து விடுற, நான் நின்னு விடுறேன்.
யாரு? ஏன் ஊரா?
ஏன்
ஏன் மூஞ்சில ஒருத்துக்க நீ யாரு? ஏன் மூஞ்சில ஒருத்துக்க நீ யாரு? நான் குடிக்கிற என்ன காரணம் இது?
நான் கற்க கசட கற்றப்பின் நிற்க அதற்கு தக. இந்த தகாத வார்த்தையில ஏன்டா பேசாதன்னா?
இங்க வந்து அந்த கறிகளை பேசுறதுக்கு இது கிடையாது.
நைனா, நான் உன்னை நைனாவா பாக்குறேன்.
நான் என்ன சொல்றேன்,
என்ன செய்தார ஒருத்தர் அவர் நானே நன்மையும் செய்து விடுதல்.
நான் நினைச்சா வச்சுக்க அட்டி போட்டுதான் போச்சு கட்டுவோம் ஒண்ணு. நான் போச்சுக்கணும். நான் எப்படி போட்டாலும் தெரியாது.
சரி போ, சரி போ.
ஆமா
இப்ப என்ன அடி வெளுத்து விட்டுருவாங்க. போ.
ஆமா ஆமா. ரெண்டாவது பத்துனா ஒண்ணு ஓய்ச்சி கட்டுவோம்.
சரி சரி நைனா.
டேய் டேய் டேய், இது தடுத்துருதா?
எங்க அடிச்சான்? எங்க அடிச்சான்?
ஏய் என் மேல இருக்கு பாரு.
எங்க அடிச்சான்?
ஏய்,
நைனா என்னண்ணா?
யார் மேல அடிக்கிற? நீ எப்படியா போட்ட ஆளா வந்து எடுத்தான்.
என்ன நைனா
நான் யார் தெரியுமா?
சாரி, எனக்கு தெரியாது.
தெரியாம பண்ணிட்டேன் நைனா. என்ன நான் எங்க அடிச்சேன் நீ பாத்தியா?
யாருக்கிட்ட பேசுறது நீ? யாரு என் மேல அடிச்சதை பார்த்துட்டான் அடிச்சு.
மழை பெஞ்சிருக்கும். ஐயோ, அந்த மாதிரி புத்தி எனக்கு இல்லை கைனா.
பார், நான் மரியாதை சொல்றேன், ஓடி பிடி இல்லைன்னா பெற்று விடு பத்தி.
இப்ப என்ன ஆச்சு நைனா?
ஏன் இது மாதிரி வேலை செஞ்ச?
என்ன செஞ்சான்?
ஏன் மூத்த விட்டா?
இந்த மாதிரி அபா அகாசமா பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
ஏறி நிறைய பாத்துறேன்.
என் குடும்பத்தை கஞ்சி காய்ச்சிருவ போலித்த.
யாரு என்ன கதை இது?
நாம நீ நேரா வந்து
நீ பண்ணது ரொம்ப தகாதான வார்த்தை. அது
நீ பண்றது தகாத வார்த்தை நண்பா.
நீ பண்றது தகாதான வார்த்தை.
நண்பா என் நண்பா மாரி நடந்துக்கிற நீ.
நீ வந்த
ஏதோ உனக்கு மீச இருக்கிறதால உன்கிட்ட பேசுன.
நான் என்ன சொல்றேன்,
நான் என்ன சொல்றேன் அதை கேளு. இப்ப யாரு நான் பண்ண நீ பாத்தியா?
நீ பண்றது போற ரொம்ப தகாதான வார்த்தை.
இரு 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 என்ன நான் பண்ண நீ பாத்தியா?
என்ன என்ன நினைச்சுக்கிட்டீங்க?
நான் பண்ணதை நீ பாத்தியா?
நீ என்ன நினைச்சுக்கிட்டீங்க?
என்ன நான் நினைச்சுன்னு இருக்கிறேன்?
ஆ ஆ என்ன
நான் வந்து த்ரிஷாவை நினைச்சுன்னு இருக்கிறேன். கல்யாணம் பண்ணி வைப்பியா?
யாரு யாருக்கிட்டா
நீ தான் சொன்ன என்ன நினைச்சுன்னு? என்ன புரோக்கர் வேலையை பாக்குற?
என்ன அடிக்கிறியா?
புரோக்கர் வேலையை பாக்குற?
என்ன அடிக்கிறியா? மூத்த விட்டு என்ன அடிக்கிறியா?
நைனா இங்க பாரு, இங்க பாரு, தகாத வார்த்தையெல்லாம் என்கிட்ட பேசாத.
யாருக்கு பேசுற?
இரு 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 இரு.
யாருக்கு பேசுற?
வயல்வேலி இங்க பாரு. எனக்கு
எபார், இது நல்லது இல்ல. அடிச்சு போட்டு என்ன என்ன ஏன் போதும் யாரு யாரு என்ன கதை?
எது நல்லது இல்ல? நான் என்ன பண்ண? நீ என்ன பண்ண? யாரு எவரு என்ன எது இருக்குட்ட?
யாருக்கு இடம் இது? ஆ அதுக்கு என்ன?
இது யார் இடம்?
யார் யாரா?
சொந்த இடத்துல நான் அடிக்கிறேன். என்ன இரு
யார்கிட்ட பேசுற?
சட்டி போடல, சட்டி வந்து க- க- ஓட்ட ஓட்டையா இருக்குது. இரு நைனா.
யார்கிட்ட பேசுற?
இப்ப நான் உன்னை அடிச்சுன்னு நினைச்சியா?
யாரு?
உன்னை அடிச்சுனா?
யாரு?
நான் உன்னை அடிச்சுனா?
நீ ஏன் முதல்ல விட்டா?
எப் நான் நீ பாத்தியா?
யாரு? நான் பார்த்தா, நான் பார்த்தேன்.
எங்க பார்த்தா? நைனா ஒரு நிமிஷம், நீ தப்பான மு- முறையில இருக்கிற.
நான் அதெல்லாம் பேசுறது தவறான வார்த்தை தெரியும்.
இல்ல நைனா, நான் அடிக்கல.
யாரு பேசுறது நீ?
நான் எதில் அடிச்சுன்னு?
நீ தவறான வார்த்தை பேசுறது நீ.
இதை நான் எதுல அடிச்சுன்னு நீ பாத்தியா?
யாரு?
நான் எதுல அடிச்சேன் இப்ப சொல்லிட்டா?
நீ எதை வா வா மூத்திரத்தை பார்த்த நீ பார்த்த நானு.
இரு நைனா, நான் இல்ல நைனா, இதை இரு இரு நைனா. இதோ பாரு, இந்த வாட்டர் can இருக்குதுல்ல, இந்த இதுலதான் நைனா சும்மா அடிச்சான்.
ஆமா, எது?
இதுலதான்.